தென்பாண்டித் தமிழே என் சிங்காரக் குயிலே, தென்பாண்டித் தமிழே என் சிங்காரக் குயிலே, இசை பாடும் ஒரு காவியம் இது ரவிவர்மாவின் ஓவியம். பாசம் என்னும் ஆலயம் உன்னை பாட வேண்டும் ஆயிரம். தென்பாண்டித் தமிழே என் சிங்காரக் குயிலே, வாழ்த்தி உன்னை பாடவே வார்த்தை தோன்றவில்லையே. பார்த்து பார்த்து கண்ணிலே பாசம் மாறவில்லையே. அன்பு என்ற கூண்டிலே ஆடி பாடும் பூங்குயில் ஆசை தீபம் ஏற்றுதே, அண்ணன் உன்னை போற்றுதே. தாவி வந்த பிள்ளையே தாயை பார்த்ததில்லையே, தாவி வந்த பிள்ளையே தாயை பார்த்ததில்லையே. தாயை போல பார்க்கிறேன் வேறு பார்வை இல்லையே. மஞ்சளோடு குங்குமம் கொண்டு வாழ வேண்டுமே, நீ என்றும் வாழ வேண்டுமே. தென்பாண்டித் தமிழே என் சிங்காரக் குயிலே, தென்பாண்டித் தமிழே என் சிங்காரக் குயிலே. தேகம் வேறு ஆகலாம் ஜீவன் ஒன்று தானம்மா. அன்பு கொண்டு பாடிடும் அண்ணன் என்னை பாரம்மா. கோவில் தேவையில்லையே நேரில் வந்த கோவிலே, பாடும் எந்த காதிலே நாளும் வாழும் தேவனே. கூடு வாழும் குருவிகள் பாடும் பாச பறவைகள், கூடு வாழும் குருவிகள் பாடும் பாச.